بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மத் பின் அப்துல்லா அம்மாபாத். எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் தினசரி செய்தியும் சிந்தனையும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு சில தகவல்களை அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அத்தியுல்லாஹ வ அத்தியு ரசூல், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை மாத்திரம் என்ன செய்யுங்கள், நீங்கள் எடுத்து நடந்து கொள்ளுங்கள், அதை மாத்திரம் நீங்கள் பின்பற்றுங்கள். இதே அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல செய்திகளை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் பின்பற்றுவதற்கு தகுதியானது அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய விடயங்கள் மாத்திரம்தான். அதற்கு மாற்றமாக எவர் சொன்னாரும் சஹாபாக்களாக இருக்கட்டும், அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னால், இறைவன் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னால் அந்த விடயத்தை மாத்திரம் என்ன செய்யலாம், நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அது அல்லாமல் அவர்களுடைய சொந்த கருத்தை சொல்வார்களாக இருந்தால் சஹாபாக்களை நாங்கள் பின்பற்ற முடியாது. அதே போன்று இமாம்களை பின்பற்ற முடியுமா? அவர்களையும் நாங்கள் பின்பற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால் வஹி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மாத்திரம் முற்றுப்பட்டு விட்டு விட்டது. அதற்கு பின்னால் யாருக்கும் என்ன செய்யவில்லை, இந்த வஹி என்று சொல்லக்கூடியது இறக்கப்படவில்லை. எனவே இமாம்களையும் நாங்கள் பின்பற்ற முடியாது. தலைவர்களை பின்பற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தால் அதற்கு பின்னால் வரக்கூடிய பட்டியலில் இவர்கள் வருவார்கள். இவர்களையும் நாங்கள் என்ன செய்ய முடியாது, பின்பற்ற முடியாது. அப்ப பின்பற்றுவதற்கு தகுதியானது எது என்று சொல்லி பார்த்தால் அத்தியுல்லாஹ் வ அத்தியு ரசூல், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும். அதுவும் தூதர் மார்க்கமாக எந்த விடயங்களை சொல்கிறாரோ அந்த விடயங்களை மாத்திரம்தான் நாங்கள் பின்பற்ற முடியுமே தவிர தூதர் அவருடைய அன்றாட வாழ்க்கையில் அவருடைய சுய விடயங்கள் சொன்னதாக இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பின்பற்ற முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பல விடயங்கள் என்ன செய்கிறான், அவர்களை சுட்டிக்காட்டி நீங்கள் செய்யக்கூடிய விடயம் தவறாக இருக்கிறது என்பதை பல விடயங்களில் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. சூரத் அபஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் உம்மு மக்தும் ரலி அவர்களோடு நபி அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை தவறு என்பதாக இறைவன் என்ன செய்கிறான், சுட்டி காட்டுகிறான். நபி அவர்களே தன்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் எந்த ஒரு விடயத்தையும் மார்க்கத்தில் கலப்படங்கள் ஏற்படுத்த முடியாது என்பதிலே மார்க்கத்தை எங்களுக்கு தந்த வல்ல இறைவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உறுதியாக இருக்கிறான். இது இப்படி இருக்கத்தக்க நாங்கள் இந்த பிரச்சாரத்தை என்ன செய்கிறோம், சமுதாயத்தின் மத்தியில், தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஸ்ரீலங்காவிலே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இதை உறுதியாக சொல்லுகிறது. எந்த ஒருவரையும் நாங்கள் பின்பற்றக்கூடாது, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மாத்திரம்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய கருத்து என்ன செய்கிறது, ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறது.
இந்த பிரச்சாரத்தை சமுதாயத்தின் மத்தியில் சொன்னவுடன் தங்களுக்கு நிற்பதற்கு திராணியற்ற ஒரு சிலர், தாங்கள் உறுதியாக களத்தில் நிற்பதற்கு சக்தியற்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் பறந்து திரிகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சகோதரர் ஆலிம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய முபாரக் மதனி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை என்ன செய்யுங்கள், சற்று நீங்களும் பாருங்கள்.
தக்லீத் கூடாதுதான். தக்லீத் யாருக்கு கூடாது? ஆலிம்களுக்கு, மாணவர்களுக்கும் கூடாது. ஆமிகள் தக்லீத் பண்ணித்தானே ஆகணும். ஆமிகள் தக்லீத் பண்ணித்தானே ஆகணும். ஆமிகள் தக்லீத் பண்ணித்தானே ஆகணும். ஆமிகள் தக்லீத் பண்ணித்தானே ஆகணும். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் உசூலுல் ஹதீஸ் தெரியும். யாராவது சஹீஹான ஹதீஸுக்குரிய வரைவிலக்கணம் சொல்வீர்கள்? யாராவது லைஃபான ஹதீஸுக்குரிய வரைவிலக்கணம் சொல்வீர்களா? முடியுமா உங்களா? சனது பார்த்திருக்கிறீங்களா? ஹதீஸ்ல இப்போ சனதில் இடம்பெறக்கூடிய ராவிகளை பற்றி படித்திருக்கிறீர்களா? அப்ப உங்களுக்கு எப்படி சஹீஹ் லைஃப் தெரியும்? அந்த ஹதீஸ் லைஃப், இந்த ஹதீஸ் சஹீஹ் எப்படி சொல்கிறீர்கள்? எல்லோரிடமும் கேட்கிறேன். இங்க வந்திருக்கிறவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் உலகத்தில் உள்ள அனைவரிடமும் கேட்கிறேன். சஹீஹ் லைஃப், இந்த ஹதீஸ் லைஃப் என்று சொல்கிறீர்களே, உங்களால் இதை லைஃப் என்று ப்ரூவ் பண்ண முடியுமா? நான் ஒரு ஃபத்வா சொல்லும் போது நீங்கள் எழுந்து ஷேக் நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் லைஃப் என்கிறீர்கள், வந்து இந்த ஹதீஸ் லைஃப் என்பதை உங்களால் விவரிக்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. நான் ஒரு ஃபத்வா சொல்லும் போது நீங்கள் எழுந்து ஷேக் நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் லைஃப் என்கிறீர்கள், வந்து இந்த ஹதீஸ் லைஃப் என்பதை உங்களால் விவரிக்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. நான் ஒரு ஃபத்வா சொல்லும் போது நீங்கள் எழுந்து ஷேக் நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் லைஃப் என்கிறீர்கள், வந்து இந்த ஹதீஸ் லைஃப் என்பதை உங்களால் விவரிக்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. நீங்க என்ன செய்றீங்க? அதுல யாரை ஒருவரை தக்லீத் பண்றீங்க? லைஃப் என்ற இந்த கான்செப்ட்ல ஒருவரை நீங்கள் தக்லீத் பண்ணுகிறீர்கள். அந்த தக்லீதின் பேரில் தான் நீங்கள் இது பேசுகிறீர்கள். உங்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியுமா? எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளுங்கள். தக்லீத் என்றால் ஒருவரை என்ன ஆதாரம் சொல்லுகிறார் என்று தெரியாமல் அவரை பின்பற்றுவது. இது ஒட்டுமொத்தமாக கூடும் என்றும் சொல்லக்கூடாது, கூடாது என்றும் சொல்லக்கூடாது. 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 ஆலிம்கள் துல்லாபுல் இல்ம், மாணவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் தக்லீத் பண்ணவே கூடாது. ஆமிகளாக இருப்பவர்கள் வாஜிப் என்றாலும் என்னன்னு தெரியாது, ஃபர்ல் என்றாலும் என்னன்னு தெரியாது, சுன்னத் என்றாலும் என்னவென்று சரியாக தெரியாது, சுன்னா முஅக்கதா என்றாலும் தெரியாது, முஸ்தஹப் என்றாலும் புரியல, நஃபில் என்றாலும் புரியல. ரைட்? இப்படி இருக்கிற மக்கள் போய் லைஃபும் தெரியா, சஹீஹும் தெரியா, ராவியும் தெரியா, சனதும் தெரியாது. இந்த மக்களையும் போய் நீங்களும் முஜ்தஹிதுகள், நீங்களும் முஜ்தஹிதுகள் என்று ஒருவன் உசுப்பேத்துகிறான் என்றால் இவன் மிகப்பெரிய முட்டாளாக இருப்பான், அல்லது இவனுக்கு வேறொரு உள்நோக்கம் இருக்கும். சும்மா ஆமியை பிடிச்சி உசுப்பேத்தி நீயும் முஜ்தஹித், அவன் ஷர்ட் காலரை பிடிச்சி கேளுன்னு சொன்னா அவன் என்ன பண்றான்? பெரிய ஒரு ஆலி, வயது முதிர்ந்த ஒரு ஷேக், குர்ஆனை ஹிஃப்ஸ் செய்த ஷேக், அவர்கிட்டையும் போய் இன்டீசென்டாக பிஹேவ் பண்ணுவதை பார்க்கிறோம். இதுக்கு இவங்க தான் காரணம். உங்களுக்கு தாரு தர்பியாவில் ஒரு ஷேக் இருக்கிறார் என்றால், அவர் இல்முள்ளவராக பார்க்கிறீர்கள் என்றால், அவர் ஒரு மாஷா அல்லாஹ் வராம் வராண்டா பேணுதலும் இறையச்சமும் உள்ள ஒருவராக உங்களுக்கு தெரிகிறார் என்றால் அவர்கிட்ட போங்க.
இவர் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த வீடியோவிலே, அதாவது அவாம்கள் என்று இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆலிமாகவும் இல்லை மாணவர்களாகவும் இல்லை, இப்படி இல்லாத பொதுமக்கள் என்ன செய்ய முடியும்? தக்லீத் பண்ண முடியும். இவர் எப்படி தெரியுமா, ஒரு சில காலங்களுக்கு முன்னால் விமர்சித்திருந்தார். இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் முஃதஸிலாக்கள், ஜஹ்மியாக்கள், ஹவாரிஜிகள், இப்படியெல்லாம் பல வழிகட்ட கொள்கையுடைய பெயர்களை சொல்லி விமர்சித்தவர். அது மாத்திரம் இல்லாமல் பிஜே என்ன சொல்கிறாரோ, பிஜே என்று சொல்லக்கூடிய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அறிஞர் இருக்கிறார். அந்த அறிஞர் முப்பது வருட காலமாக தௌவா களத்தில் நின்று சமுதாயத்துக்கு அளப்பரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். மார்க்க பிரச்சாரம் செய்து மார்க்கத்தை சமுதாயத்தின் மத்தியில் பொது மக்கள் மத்தியில் அழகிய முறையில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சகோதரராக இருக்கிறார். இவர் சொல்லக்கூடிய விடயங்கள் அல் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயத்தை யாராவது ஒருவர் எடுத்து சொல்லிவிட்டார், அவரை தக்லீத் பண்ணுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை ஒரு மனிதர் எடுத்து சொன்னால் அந்த விடயத்தை நாங்கள் இன்னொருத்தரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அதை தக்லீத் பண்ணுகிறோமா? இவருடைய அந்த முரட்டு வாதத்தை பாருங்கள். இப்படியெல்லாம் எஸ்எல்டிஜே தக்லீத் பண்ணுகிறது என்பதாக சொன்ன இவர் இவர் சொல்லக்கூடிய இந்த வாதத்தை பாருங்கள். இந்த வீடியோவில் இவர் சொல்லி காட்டுகிறார், அவாம்களாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் தக்லீத் பண்ண முடியும், அவர்கள் தக்லீத் தான் பண்ண வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு சஹி என்று சொன்னால் என்னவென்று தெரியாது, லைஃப் என்று சொன்னால் என்னவென்று தெரியாது, அறிவிப்பாளருடைய வரிசை என்று சொன்னால் என்னவென்று தெரியாது. ஆனால் அந்த சமுதாயத்துக்கு ஃபேஸ்புக் என்று சொன்னால் என்னவென்று தெரியும், வாட்ஸ்அப் என்று சொன்னால் என்னவென்று தெரியும். இவருடைய வார்த்தை இப்படித்தான் இருக்கிறது. அதாவது எந்த விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் எங்களுக்கு சொல்கிறதோ இறைவன் அவனுடைய அருமறையாம் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அஃபலா யததப்பருல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. நீங்கள் வந்து அல் குர்ஆனை பற்றி சிந்திக்க மாட்டீர்களா, தேட மாட்டீர்களா, படித்துக் கொள்ள மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள் என்ன பூட்டா போடப்பட்டிருக்கிறது என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா யாரை பார்த்து கேட்கிறான்? ஆலிம்களை பார்த்தா கேட்கிறான். பொதுமக்களுக்கு இந்த வாசகம் இல்லையா? இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இந்த வாசகம் இல்லையா? சிந்திக்க வேண்டும். இந்த இவர் சொல்லக்கூடிய கருத்தின் பிரகாரம் அவாம்கள் தக்லீத் பண்ண முடியும் என்று சொல்லி பார்த்தால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவருக்கு இறைவனை மறுப்பு கொடுக்கிறான். சூரத்து அஹ்ஸாப்னு சொல்லக்கூடிய முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து மறுப்பு கொடுக்கிறான். யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், அவர்களுடைய முகங்கள் நரக நெருப்பில் பிரட்டப்படக்கூடிய அந்த தினத்தில் அவர்கள் என்ன தெரியுமா சொல்வார்கள்? யாலைத்தனா, கை சேதமே, அத்தான் அல்லாஹ் வாத்தான ரசூலா, அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நாங்கள் பின்பற்றி இருக்க கூடாதா என்பதாக யார் தெரியுமா சொல்வார்கள்? அந்த நரக நெருப்பில் முகங்கள் எவர்களுடைய முகங்கள் பிரட்டி எடுக்கப்படுமோ அந்த சமுதாயம் சொல்கிறார்கள். அப்படியே தொடர்ந்து அந்த சமுதாயம் சொல்வதை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். வகாலு, அவர்கள் இன்னும் சொல்வார்கள், ரப்பனா இன்னா அதானா சாதத்தனா வ குபரானா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களையும் எங்களுடைய பெரியார்களையும் பின்பற்றி விட்டோம். இவர் சொல்லுகிறார் அவருடைய வீடியோவில் எப்படி தெரியுமா, உங்களுக்கு ஒரு மனிதரை பார்த்தால் நல்ல வரவுடையவராக இருந்தால், நல்ல பேணுதல் பன்மையோடு அவர் இருக்கிறார், அதே போல ஒரு நல்ல ஒரு ஆலிமாக எங்களுடைய கண்களுக்கு தெரிந்தால் அவர் சொல்லக்கூடிய விடயங்களை அப்படியே எடுத்து விடுங்கள், அவரை நீங்கள் தக்லீத் பண்ண முடியும் என்பதாக அவாம்களுக்கு பொதுமக்களுக்கு புத்திமதி சொல்லுகிறார். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வக்காலு அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா இறைவா, இன்னா அதானா சாதத்தனா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களை பின்பற்றி விட்டோம், வ குபரானா எங்களுடைய பெரியார்களை பின்பற்றி விட்டோம். இவர் சொல்லக்கூடிய அடிப்படையில் அந்த சமுதாயம் கதறும், எப்படி எங்களுடைய பெரியார்களை நாங்கள் பின்பற்றி விட்டோம். அதாவது முபாரக் மதனி என்று சொல்லக்கூடியவர் சொல்லக்கூடிய அந்த விடயங்களுக்கு அவர் தக்லீதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரைவிலக்கணத்துக்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய அருமறையாம் திருமறையிலே அவருக்கு மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறான். இறைவனுடைய மறுப்பை அறியாதவர்களாக இவர் என்ன செய்கிறார், சமுதாயத்துக்கு ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கு பார்ப்பதற்கு வர உள்ளவராக, அதாவது பேணுதலுடைய இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் பார்த்தால் அவர் ஒரு ஆலிமாக உங்களுடைய கண்ணுக்கு புலப்படுகிறாரா, அவர் சொல்லக்கூடிய விடயங்களை நீங்கள் பின்பற்றுங்கள், அவரை நீங்கள் தக்லீத் செய்யுங்கள் என்பதாக என்ன செய்கிறார், இவர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். இந்த அடிப்படையில் இவர் சொல்லக்கூடிய அந்த விடயத்தின் பிரகாரம், உதாரணத்துக்கு நாங்கள் அப்துல்லா ஜமாலி என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர் என்று சொல்லிட்டு திரிகிறாரு, இவரை எடுத்துக்கொள்வோம். இவர் பார்க்கிறதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறாரு, குல்லா தொப்பி போட்டிருக்கிறாரு, இவர் ஐந்து நேரமும் தொழுகிறாரு, இப்படி எல்லாம் அவரை பார்ப்பதற்கு ஒரு அவுளியா குஞ்சு மாதிரி தான் இருக்கிறாரு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒருவரை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்ப்பதற்கு வரவுடையவராக இருக்கிறார், இவர் ஆலிமாக இருக்கிறார் என்பதற்காக அவர் சொல்லக்கூடிய பின்பற்றி விட முடியுமா? இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன செய்கிறது, அப்துல் ரவுஃப் மௌலவியை நீங்க பின்பற்றலாம், அப்துல்லா ஜமாலியை பின்பற்றலாம், இப்படி இருக்கக்கூடிய ஆக்களை நீங்க என்ன செய்யலாம், பின்பற்றி விடலாம் என்பதை இவர் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார், ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், நரக நெருப்பில் அவர்களுடைய முகங்கள் புரட்டி எடுக்கப்படக்கூடிய அந்த தினத்திலே அவர்கள் சொல்வார்கள், யகூலூன யாலைத்தனா, என்னுடைய கை சேதமே, அதான் அல்லாஹ வாத்தானா ரசூலா, நான் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றி இருக்க கூடாதா என்பதாக அந்த நரக நெருப்பில் புரட்டி எடுக்கப்படக்கூடிய சமுதாயம் சொல்வார்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறான். இவர் வர உள்ளாக்களை பின்பற்ற சொன்னாரே, அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வக்காலு அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா இறைவா, இன்னா அத்தானா சாதத்தனா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களை பின்பற்றி விட்டோம், ஃபஅலல்லுனா சபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். இவர் செய்யக்கூடிய பித்தலாட்டங்களை பாருங்கள். பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஆடு மாடு ஒட்டகங்களை விட ஆறாவது ஒரு அறிவை சிந்தனா சக்தியை எங்களுக்கு தந்துவிட்டு அல் குர்ஆனை சிந்தியுங்கள், ஹதீஸை சிந்தியுங்கள், என்னுடைய படைப்பினங்களை சிந்தியுங்கள், மார்க்கத்தை சிந்தித்து படித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஆறாவது பகுத்தறிவை தந்திருக்கிறான். இவர் என்ன தெரியுமா சொல்லி காட்டுறாரு? நீங்க சிந்திக்காதீங்க, நாளை மறுமையில நரகத்தில் இப்படி உங்களோட முகமெல்லாம் புரட்டி எடுக்கப்படட்டும், நீங்க என்ன செய்யுங்க, தக்லீத் பண்ணிட்டு இருங்க, நீங்க சிந்திச்சிடாதீங்க, ஆடு மாடு போன்று இருக்க சொல்லுகிறார். இதுவரைக்கும் இவருடைய பயான்களை கேட்கக்கூடியவர்கள் சிந்தித்து பாருங்கள். சிந்திக்காதவர்களாக இவருடைய பயானை கேட்கிறீங்களே, இவர் சொல்லக்கூடிய விடயத்தை அப்படியே கேட்டு விட்டு செல்றீங்களே. இப்ப அவர் சொல்றாரு, சொல்லி காட்டுறாரு, நான் சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை ஹதீஸை யாராவது ஒருவர் நீங்கள் எழும்பி இதை வந்து சஹி, இது லைஃப் இப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டு என்ன செய்றாரு, உங்களோட சிந்தனை நரம்பை அப்படியே முடக்கி கொண்டிருக்கிறார். இந்த செயற்பாட்டில் நாங்கள் அப்படியே தவண்டவர்களாக இந்த செயற்பாட்டில் அப்படியே விழுந்து விடுகிறோம். எனவே தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதனை பார்த்து கொண்டிருக்க மாட்டான், இதற்கு அழகிய முறையில் மறுப்பு போட்டுக் கொண்டிருக்கிறான். அப்படி சொல்லிவிட்டு இவர்கள் சொல்வார்கள், ஃபஅலல்லுனா சபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்று இந்த அவாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்வார்கள், ரப்பனா எங்களுடைய இறைவா, ஆதீஹிம் லிஃபைனி மினல் அதாப், அவர்களுக்கு இரட்டிப்பான மடங்கு வேதனையை கொடுத்து விடு என்று சொல்வார்கள். வல் அணுகும் லைனன் கபீரா, இன்னும் பெரிய ஒரு சாபத்தை என்ன செய்துவிடு, அந்த சமுதாயத்தை அவர்களுக்கு நீ போட்டுவிடு என்பதாக இந்த சமுதாயம் நரக நெருப்பில் போட்டு பிரட்டப்படக்கூடிய சமுதாயம் சொல்லிக் கொண்டிருப்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய அருமறையாம் திருமறையில் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டாவது வசனங்களில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அறிஞர் என்று த சமுதாயத்தின் மத்தியில் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள இருக்கக்கூடிய இந்த முபாரக் மதனி அவர்கள் இந்த சூரத்துல் அஹ்ஸாபை படிக்கவில்லையா? இந்த வசனங்கள் அவருக்கு சொல்லவில்லையா? தக்லீத் என்பது அவாம்களாக இருந்தாலும் சரி, ஆலிம்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மார்க்கத்தை கற்று செயற்படுத்த வேண்டும், மார்க்கத்தை படித்துத்தான் அவர்கள் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இரண்டு சஹாபா தோழர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் உழைப்புக்கு சென்றார், இன்னொருவர் என்ன செய்கிறார், நபி அவர்களுடைய பயிற்சி பட்டறையிலிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் வந்தவுடன் என்ன கற்றது என்பதை இவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்த நாள் அடுத்த உழைக்க செல்கிறார். மற்றவருக்கு மற்றவர் குந்தி மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பயிற்சி பட்டறையில் வைத்து வளர்த்த மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? நீங்கள் உங்களுடைய பயிற்சி பட்டறையில் வைத்து இப்படிப்பட்ட மாணவர்களை, அல் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான மாணவர்களை நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீர்களே, இப்படி செய்யக்கூடிய செயற்பாடு அல் குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் எடுத்துரைக்கிறோம், அதனைத்தான் பின்பற்றுகிறோம்.
அதுதான் எங்களுடைய முழு மூச்சு என்று சொல்கிறீர்களே, இந்த விடயத்திலிருந்து உங்களிடமிருந்து என்ன வெளிப்படுகிறது? மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப அறிவு கூட, எதனை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அறிவு கூட உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. எனவே இந்த பிரச்சார பாணியில் செல்லக்கூடிய அனைவரும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் எதனை பின்பற்றுகிறோம் என்பதை சமுதாயத்தில் அடித்துச் சொல்லுங்கள். தக்லீத் என்று சொல்லக்கூடிய கொள்கையை சமுதாயத்திலிருந்து எடுத்து விடுங்கள். மார்க்கத்தை கற்று பின்பற்றக்கூடிய சமுதாயத்தை உருவாக்கி விடுங்கள். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நாளை மறுமையில் அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கியுடைய பட்டியலில் என்னையும் உங்களையும் சேர்த்தரல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.